22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 560 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் ஏற்ற இறக்கங்களுடன் காணப்பட்டு வரும் நிலையில் இன்று சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 560 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் இந்துமதி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் இந்துமதி, முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். கடந்த 2-3 மாதங்களாகவே தொடர்ந்து தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் கூடியும் குறைந்தும் வருகிறது. இதற்கான காரணங்களாக சர்வதேசத்தில் ஏற்படும் வங்கி வட்டி விகிதத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என தெரிவித்திருக்கின்றனர் சங்கம் மற்றும் வியாபாரிகள் சங்கத்தினர் தெரிவித்திருக்கின்றனர். இந்த வருடம் அட்சய திருதி அன்று கூட இதுவரை இல்லாத வகையில் 3 முறை தங்கத்தின் விலையானது நிர்ணயிக்கப்பட்டது. அந்த வகையில் சென்னையில் இன்று 22 கேரட் 1 கிராம் ஆபரண தங்கம் 6,725 ரூபாய்க்கு நேற்று அளவு விற்பனையான நிலையில் கிராமுக்கு 70 ரூபாய் உயர்ந்து இன்று 6,795 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு சவரன் ஆபரண தங்கம் நேற்று 53,800 ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று சவரனுக்கு ஒரே நாளில் 560 ரூபாய் உயர்ந்து 54,360 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் வெள்ளியின் விலை கிராம் 91 ரூபாயாக விற்பனையான நிலையில் இன்று மேலும் 1 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளியானது 92 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி இந்துமதி. திருச்சி மாவட்டம் இருங்காலூர் ஊராட்சியில் சட்டவிரோதமாக